ரைட், எஸ்ஏ கேள்விக்குள்ள வாங்க. நாங்கள் எஸ்ஏ கேள்விக்குள்ள வரோம். முதலாவது எஸ்ஏ கேள்வி சொல்கிறாங்க, calcium fluoride, calcium oxide, calcium nitrate போன்ற அயன் சேர்வைகளின் பங்கீட்டு இயல்பு, அயனியல்பு, உருகுநிலை, வெப்ப உறுதி, பிணைப்பு பிரிகை வெப்பநிலை என்பன மாறுபடும் விதத்தை குறிப்பிடுக. இதுக்கு 10 மார்க்ஸ். சரியா? ரைட். அப்போ எங்கட எஸ்ஏ கேள்விக்குள்ள வந்துக்கிறோம். சரியா? எஸ்ஏ கேள்வி அதில் முதலாவது சொல்கிறாங்க, A part calcium fluoride, calcium oxide, calcium nitrate iron சேர்வையிட வெப்ப பிரிகை வெப்பநிலை, உருகுநிலை அதெல்லாம் ஒப்பிடட்டுமா? சரி, இது தந்தாலே நாங்கள் செய்ய வேண்டிய வேலை முதலாவது எழுதுங்க. கற்றையன் இங்கே மாறிக்குதா? கற்றையன் மாறவில்லை. இந்த மாதிரி நீங்கள் தெளிவாக எழுதணும். அடுத்தது அன்னையன் மாறுகிறது, அன்னையன் மாறுகிறது. இங்கே F minus, O2 minus, N3 minus. இந்த அன்னையனில் ஏற்றத்தை முதலாவது சொல்லுவோம். ஏற்றம் மாறுகிறது. F மைனஸை விட O2 மைனஸ்க்கு ஏற்றம் கூட, N3 மைனஸ்க்கு ஏற்றம் கூட. ஏற்றம் சொல்லிட்டு அடுத்தது பருமனை சொல்லுங்க. பருமன் F மைனஸை விட O2 மைனஸ்க்கு கூட, இதை விட N3 மைனஸ்க்கு கூட. நீங்கள் ஆர்ஐயில் இந்த பருமன் ஒப்பிட்டதை படிச்சுப்பீங்க. இது ரெண்டும் கூடுனா நாங்கள் F மைனஸ்க்கு கூட O2 மைனஸ்க்கு, இதை விட N3 மைனஸ்க்கு கூட, இது ரெண்டும் கூடுனா இது கூடும். பங்கீட்டு இயல்பு, பங்கீட்டு இயல்பு. ஸோ பங்கீட்டு இயல்பு கல்சியம் ஃப்ளோரைட்டை விட கல்சியம் ஆக்சைட்டுக்கு கூட, அதை விட கல்சியம் நைட்ரேட்டுக்கு கூட. பங்கீட்டு இயல்பு சொன்னால் அடுத்தது அயன் இயல்பு சொல்லுங்க. அயன் இயல்பை பாருங்க. அயன் இயல்பு எதிர்மாறாக வரும். ஸோ கல்சியம் ஃப்ளோரைட்டுக்கு அயன் இயல்பு அதிகம், கல்சியம் ஆக்சைட்டுக்கு குறைவு, நல்லா குறைய கல்சியம் நைட்ரேட். இந்த அயன் இயல்பை வச்சு இப்போ உருகுநிலை, உருகுநிலை, வெப்ப உறுதி, வெப்ப உறுதி, வெப்ப பிரிகை வெப்பநிலை, இது மூணையுமே நீங்கள் தனித்தனி எழுதணும். நான் வந்து சேர்த்து எழுதி கொள்கிறேன். Calcium fluoride, calcium oxide, calcium nitrate, இந்த மாதிரி இது மாறுபடும். சரியா? இதை நீங்கள் தெளிவாக விளங்கிக்கோங்க. இதாங்கட கேள்விட ஏ பார்ட். பி பார்ட் கீழே வாங்க, பி பார்ட் கீழே வாங்க, பி பார்ட் கீழே வாங்க. பி பார்ட் சொல்கிறாங்க. பி பார்ட்டில் 1 2 இது முதலாவது சொல்கிறாங்க பாருங்க. ஹைட்ரஜன் அணுக்களும் ஆக்சிஜன் அணுவும் இணைந்து உருவாகும் H2O மூலக்கூறின் கட்டமைப்பை லூயிஸின் புள்ளி புள்ளடி கட்டமைப்பு, புள்ளி புள்ளடி கட்டமைப்பில் வரையட்டும். ஹைட்ரஜன் எங்களுக்கு தெரியும் இப்படி இருக்கும். ஆக்சிஜன் ஈட்ரோட்டில் எப்படி இருக்கும்? ஈட்ரோட்டில் 6 இலத்திரன்கள் இப்படி காணப்படும். சரியா? ஹைட்ரஜனுக்கு ஒரு இலத்திரன் தான் காணப்படும். ஸோ 2 ஹைட்ரஜன் இடைத்தாக்கமுடைய போது ஆக்சிஜனோடு. ஸோ நீர் மூலக்கூறு எப்படி உருவாகும்டா, இந்த இடத்துல ஆக்சிஜன் இப்படி இருக்க போகுது, ஆக்சிஜன் இப்படி இருக்க போகுது. இங்கே 2, இங்கே 2, இங்கே 1, இங்கே 1 இருக்குது. இந்த ஹைட்ரஜன் இப்படி வரும், ஹைட்ரஜன் க்ரோஸ் இங்கே வரப்போகுது, இந்த ஹைட்ரஜன் க்ரோஸ் இங்கே வரப்போகுது. பாருங்க, நீர் மூலக்கூறு உருவாகிற விதம் இதுதான் நீர் மூலக்கூறு உருவாகிற விதம். சரி, அப்போ புள்ளி புள்ளடி கட்டமைப்பில் கீரை சொன்னால் நீங்கள் புள்ளி புள்ளடி கட்டமைப்பு கொடுக்கணும். சரியா? இதில் நீங்கள் தெளிவாக இருக்கணும். ரைட், ரெண்டாவது கேள்வி பாருங்க. கார்பன் அணுவும் ஆக்சிஜன் அணுக்களும் இணைந்து உருவாகும் CO2 மூலக்கூறின் கட்டமைப்பை லூயிஸின் புள்ளி புள்ளி கட்டமைப்பு, புள்ளி புள்ளின்னு சொல்றாங்க, அதில் நீங்கள் தெளிவாக்கணும். கார்பன் எப்படி இருக்கும்? கார்பனில் ஈட்ரோட்டில் 4 இலத்திரன்கள் இவ்வாறு காணப்படும். ஆக்சிஜன் ஒன்றுக்கு இப்போ தான் நாங்கள் கீறணும், ஆக்சிஜன் ஒன்றுக்கு 6 இலத்திரன்கள் இவ்வாறு காணப்படும். இன்னொரு ஆக்சிஜனுக்கு போது இன்னொரு ஆக்சிஜனுக்கும் இவ்வாறு 6 இலத்திரன்கள் இருக்கும். ஸோ இந்த கார்பனுக்கு 4 இலத்திரன் தேவை, இந்த ஆக்சிஜனுக்கு 2 இலத்திரன் தேவை, இந்த ஆக்சிஜனுக்கு 2 இலத்திரன் தேவை. ஸோ எல்லாம் பங்கிட போகுது. இந்த கார்பன் இப்படி மையத்தில் இருக்க, இதில் 2 இலத்திரன்களும் இப்படி வரப்போகுது. இந்த ஆக்சிஜனுக்கு 2 இலத்திரன் இப்படி கொடுத்து இந்த 2 இலத்திரன் இப்படி வைக்க போகுது. இந்த ஆக்சிஜனும் 2 இலத்திரனை கொடுத்து 2 இலத்திரனை இப்படி வைக்க போகுது. ஸோ பாருங்கள், CO2 கட்டமைப்பு புள்ளி புள்ளி கட்டமைப்பில் வரைஞ்சிக்கிறோம். பாருங்கள், இதை சுற்றி வர 8 இலத்திரன், இதை சுற்றி வரவும் 8 இலத்திரன், இங்கேயும் 8 இலத்திரன். சரியா? இங்கே பாருங்க, 8 இலத்திரன், இதுக்கு 2, ஹைட்ரஜனுக்கு 2 தானே நிரம்பலாம் ஈட்ரோட்டில். ரைட், இதை தான் கேட்டிக்கிறாங்க. இது லேசியான ஒரு கேள்வி. சரியா? இது உங்களுக்கு ஃபைனலில் வரப்போகிற இல்லை, உங்களுக்கு ப்ராக்டிஸ்க்காக போட்ட ஒரு கேள்வி. ஸோ நீங்கள் இதையும் தெளிவாக விளங்கிக்கோங்க. ரைட், சி பார்ட்டை பாருங்க. சி பார்ட்டில் பின்வரும் மூலக்கூறுகளுக்கான லூயிஸ் கட்டமைப்பை வரைக. சரி, அப்படின்னு நான் 10 மூலக்கூறுகளோட கட்டமைப்பு தந்திக்கிறேன். இதில் நான் எக்ஸ்ட்ரா ஒரு கேள்வி எட் பண்ணேன் என்னன்னா, இந்த மூலக்கூறுகளோட இலத்திரன் சோடி கேத்திர கணிதத்தையும் வடிவத்தையும் சேர்த்து தர சொன்னேன். அதையும் நீங்கள் எழுதி கொள்ளுங்க. சரி, உங்களோட ப்ராக்டிஸ்க்காக. இதில் முதலாவது ClF5. இதில் கட்டமைப்பு எப்படி வரும்? மையானு குளோரின். நீங்கள் ஷார்ட்கட் லேக்கிருங்க. குளோரினுக்கு 7 இலத்திரங்கள் ஈட்ரோட்டில் இருக்கணும். ஸோ 1 2 3 4 5 5 வந்துட்டு 5 ஃப்ளோரினுக்கும் இப்படி போட்டுக்கோங்க. சரியா? ஃப்ளோரினுக்கு தனிச்சோடி இலத்திரங்களை நீங்கள் கீறும்போது கட்டாயம் போடணும். சரியா? ரைட். இது வந்து எஸ்ஏல கட்டாயம் போடத்தான் வேணும். பாருங்கள், இந்த குளோரினுக்கு ஈட்ரோட்டில் 7 இலத்திரங்கள் இருக்கணும். 1 2 3 4 5 இருக்குது. ஸோ 7க்காக இன்னும் 2 போடும். ஸோ இதில் இலத்திரன் சோடி கேத்திர கணிதம் பாருங்கள், 1 2 3 4 5 6. ஸோ எண்முகி இலத்திரன் சோடி கேத்திர கணிதம் வடிவம் வந்து சதுர கூம்பகம்.
சதுர கூம்பகம். சரியா? இப்படி தான் ClF5க்கு கீறுவீங்க. சரி, நீங்கள் ஷார்ட் மெத்தட்ல கீறுங்க. லோயிஸ் கட்டமைப்பில் எங்களோட வேயை பயன்படுத்தி புதுசாக அந்த லோயிஸ் கட்டமைப்பு கீறுறதுக்கான வழிகள், மையானுவை தெரிவு செய்தல் அப்படின்லாம் கீறது. உங்களுக்கு இந்த மெத்தடில் ப்ராக்டிஸ் இருந்தால் நீங்கள் இதில் கீறுங்க. ஓகே, சரியா? ரைட். இப்போ ரெண்டாவது BF3 boron ஒரு குறையட்டக மூலகம். இது தலமுக்கோண வடிவத்தில் இப்படி இருக்கும். சரியா? நீங்கள் லோயிஸ் கட்டமைப்பு ஒழுங்காக கீறி ப்ராக்டிஸ் எடுத்தீங்களாக்கும் இதெல்லாம் பார்த்த உடனே நீங்கள் கீறலாம். இப்படி தான் BF3 கட்டமைப்பு வரும். சரியா? ரைட். இது என்ன வடிவம்? இது என்ன இலத்திரன் சோடிக்கேத்திர கணிதம்? தலமுக்கோண இலத்திரன் சோடிக்கேத்திர கணிதம். இதில் வடிவம் என்ன வரும்? இதில் வடிவமும் தலமுக்கோணம் தான் வரும். ஏண்டா தனிச்சோடிகள் இங்கே இல்லை, மூன்றுமே சிக்மா பின். இதுதான் ரெண்டாவது BF3. அடுத்தது மூணாவது POCl3. சரியா? இதில் மையானு பொஸ்பரஸ். சரியா? இந்த பொஸ்பரஸில் 5 ஈற்றோட்டில் இருந்தால் ஏற்றங்கள் வராது, அதாவது முறைமையேற்றம் வராது. ஆக்சிஜனுக்கு இரட்டை பிணைப்பு உறுதி. ஸோ ஆக்சிஜனை போட்டுக்கொள்வோம். இந்த குளோரினை இப்படி 3 பிணைப்பால் இணைத்துக் கொள்வோம். ஸோ பொஸ்பரஸுக்கு ஈற்றோட்டில் 5 இலத்திரன்கள் இருக்குது. ஸோ இதுக்கு நீங்கள் தனிச்சொடிகளை இப்படி கொடுத்துக்குவோம், தனிச்சொடிகளை இப்படி கொடுத்துக்குவோம். ஸோ இதில் இலத்திரன் சோடி கேத்திர கணிதம் நான்முகி, இதில் இலத்திரன் சோடி கேத்திர கணிதம் நான்முகி, வடிவமும் நான்முகி. ஏண்டா தனிச்சோடி இலத்திரன்கள் இங்கே இல்லை. சரியா? இது ஒரு இலகுவான கேள்வி. இப்போ நாங்கள் 4 5 பார்ப்போம். இப்போ நாங்கள் 4 5 6 பார்ப்போம். சரியா? இதை நான் அழிக்கிறேன், நீங்கள் உங்களுக்கு தேவைன்னா ஸ்டாப் பண்ணி கிரிக்கும். சரியா? ரைட். ரைட், நாலாவது கேள்வியை பாருங்க. நாலாவது கேள்வி கார்பன் மோனாக்சைடு, கார்பன் மோனாக்சைடு. அஞ்சாவது NO2F, NO2F. அடுத்தது ICl3, ICl3, ஆறாவது ICl3. சரியா? ரைட். இந்த கார்பன் மோனாக்சைடு கட்டமைப்பு 2 அணுக்கள் காணப்படுது. ஸோ இப்படி வாரது உறுதி, இப்படி வாரது உறுதி. இதை நீங்கள் தெளிவாக படிச்சுப்பீங்க. சரியா? 2 அணுக்கள் காணப்பட்டால் அதோட வடிவம் நேர்கோடாக தாங்கிக்கும், இலத்திரன் சோடிக்கேத்திர கணிதமும் நேர்கோடாக தாங்கிக்கும். ஸோ ரெண்டுமே நேர்கோடு வரும், ரெண்டுமே நேர்கோடு வரும். சரியா? NO2F. இதில் மைய அணு மின்னெதிர்த்தன்மை குறைந்தது நைட்ரஜன், ஆக்சிஜனுக்கு இரட்டை பிணைப்பு உறுதி. ஸோ நாங்கள் ஆக்சிஜன் இப்படி போடுவோம். ஃப்ளோரினை ஒற்றை பிணைப்பு. ஸோ இப்போ பாருங்க, இங்கே 5 பிணைப்பு வந்துட்டு நைட்ரஜன் அட்டம விதியை மீறாது. ஸோ 10 இலத்திரன்கள் வராது. ஸோ அதனால ஒரு ஆக்சிஜனில் இரட்டை பிணைப்பு அழிச்சு கொள்கிறேன். ஸோ இங்கே நான் ஒரு மைனஸ் போட்டுக்கொள்கிறேன். இங்கே தனிச்சோடிகளை குறிச்சிக்கோங்க. ஸோ இந்த இடத்துல +1 வரும். இதுதான் NO2F Lewis கட்டமைப்பு. ஸோ இதில் இலத்திரன் சோடிக்கேத்திர கணிதம் நான்முகி, இலத்திரன் சோடிக்கேத்திர கணிதம் நான்முகி, வடிவமும் நான்முகி.
சரியா? இது ஒரு இலகுவான கேள்வி, கஷ்டங்கிறதே இல்லை இதில். சரியா? இதில் எந்த கஷ்டமும் இல்லை, நீங்கள் தெளிவாக விளங்கியிருந்தால் இதுக்கிறலாம். ICl3 iodine தான் மையானும், 7 பிணைப்பு வரணும். ஸோ குளோரின் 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 3 பிணைப்பு வந்துட்டு, ஸோ 3 இலத்திரன் வந்துட்டு இன்னும் 4 இலத்திரன் தேவை. 4 இலத்திரனுக்கு இப்படி போட்டுக்குவோம். சரியா? ரைட். அப்போ சுற்றி உள்ளதுக்கு இப்படி நோக்கத்தை வச்சுக்குவோம். சரியா? சுற்றி உள்ளதுக்கு இப்படி டொட்டை வச்சுக்குவோம். ரைட். இப்போ இதில் இலத்திரன் சோடிக்கு ஏற்றுறது பாருங்கள், 5 தழுகலர்கள். ஸோ முக்கோண இருக்கும் முகம், முக்கோண இருக்கும் முகம். வடிவம் 3 சிக்மா 2 தனிச்சோடி. ஸோ டி வடிவம், டி வடிவம். சரி, இதாங்கட 6 கேள்வி. சரியா? ரைட். அடுத்து 7 8 9 10 பார்ப்போம். சரி, 7 8 9 10 பார்ப்போம். ரைட். ஏழாவதை பாருங்க, ஏழாவதை பாருங்க. 7 8 8 ஏழாவது வந்து NO2 plus, எட்டாவது வந்து NO2 minus, ஒன்பதாவது வந்து NO2, பத்தாவது NO. சரியா? ரைட். இப்போ இதில் பார்ப்போம். ஐயானோ நைட்ரஜன் ஆக்சிஜன் நீக்கிறதுனால ஆக்சிஜனுக்கு ரெட்டை பிணைப்பு உறுதி. ஸோ இப்படி போட்டுக்கொள்வோம். ப்ளஸ் ஒன் நீக்குது, இந்த ப்ளஸ் வந்து நைட்ரஜனுக்கு ப்ளஸில் வரப்போகுது. ஸோ இங்கே தனிச்சோட எழுத்துறங்களை இப்படி குறிச்சிக்குவோம். இதுதான் லூயிஸ் கட்டமைப்பு. சரி, இதில் நான் வந்து லூயிஸ் கட்டமைப்பு கீற ஆர்டர் படிக்கிறேன் இல்லை, நான் ஷார்ட் மெத்தட் தான் கீறேன். ஏன்னா நீங்களும் ஷார்ட் மெத்தடுக்கு வளர்ந்து நிற்கணும், ஷார்ட் மெத்தட் எழுதுகிற அளவுக்கு நீங்களும் வளர்ந்து நிற்கணும். சரியா? ரைட். அப்போ இது 2 தலைகள் காணப்படுறதுனால இலத்திரன் சோடிக்கேற்ற கணிதம் நேர்கோடு, வடிவமும் நேர்கோடு, வடிவமும் நேர்கோடு. சரியா? ரைட். NO2 minus இரட்டை பிணைப்பு, இங்கே ஒரு ஒற்றை பிணைப்பு, மைனஸ் ஆக்சிஜன் ஒன்று வரும். சரி, இங்கே இப்படி வரும். நைட்ரஜன் 3 பிணைப்பு தான் உறுதி. ஸோ ஒரு ஆக்சிஜனுக்கு இரட்டை பிணைப்பு, ஒரு ஆக்சிஜனுக்கு ஒற்றை பிணைப்பு. ஸோ இது என்ன வடிவத்தில் இருக்குதுன்னா கோணல் வடிவம், இது கோணல் வடிவம். ஸோ இதில் இலத்திரன் சோடிக்கேற்ற கணிதம் தளமுக்கோணம், தளமுக்கோணம். சரியா? ரைட். இப்போ NO2 வைக்கணுங்க. NO2 lazy. இதில் நைட்ரஜன் வந்தால் இங்கே தனி ஒரு இலத்திரன் ஈக்குதுன்னு பாருங்கள். இங்கே ஏற்றங்கள் எதுவும் இல்லை. ஸோ தனி ஒரு இலத்திரன் வரும். நைட்ரஜன் இப்படி போடுவோம், இங்கே ஒரு தனி ஒரு இலத்திரன் நைட்ரஜனில் காட்டிக்குது. ஸோ இங்கே 2 தனிச்சோடி இலத்திரன், இங்கே 3 தனிச்சோடி இலத்திரன்கள், ஒரு மைனஸ், இங்கே ஒரு ப்ளஸ். இதுதான் NO2 கட்டமைப்பு. ஸோ இது பாருங்கள், இதுவும் தலமுக்கோண வடிவம், தலமுக்கோண வடிவம். சாரி, இது வந்து இலத்திரன் சோடிக்கேற்ற கணிதம் தலமுக்கோணம், வடிவம் வந்து கோணலாக இருக்கும், வடிவம் வந்து கோணலாக இருக்கும், வடிவம் கோணம். இப்போ பத்தாவது பத்தாவது NO. NO எங்களுக்கு தெரியும், என்னோட கட்டமைப்பு இப்படி வரும், என்னோட கட்டமைப்பு இப்படி வரும். ஸோ ரெண்டு அணுக்கள் காணப்பட்டால் கண்ணை மூடிட்டு இலத்திரன் சோடிக்கேத்திர கணிதமும் வடிவமும் நேர்கோடுன்னு எழுதிட்டு வாங்க. கண்ணை மூடிட்டு ரெண்டையுமே நேர்கோடுன்னு எழுதிட்டு வாங்க. இதுதான் எங்களோட எஸ்ஐ கேள்வி. இதில் எந்த கஷ்டமும் இல்லை. சரியா? லூயிஸ் கட்டமைப்பை நீங்கள் சரியாக ப்ராக்டிஸ் பண்ணால் கண் சிமிட்டுற நேரத்தில் இந்த கட்டமைப்பை கீறலாம். கட்டமைப்பை கீறி வடிவம் எழுதி இலத்திரன் சோடிக்கேத்திர கணிதம் எழுதுறது எந்த கஷ்டமும் இல்லை. சரி, இந்த எஸ்ஐ கேள்வி எந்த கஷ்டமும் இல்லை, நீங்கள் அழகாக செய்யலாம். நீங்கள் பிழை விட்டா அது உங்களோட கேர்லெஸ் பிழையாகத்தான் இருக்கும். சரியா? இதை நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணி உங்களோட லூயிஸ் கட்டமைப்பு கீறுற எபிலிட்டியை வளர்த்துக்கோங்க.